வணக்கம் கவின் ஸ்குவாட், நான் உங்க கூட கவின். இன்றைக்கு எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா வல்வெட்டித்துறையில நிக்கிறோம். வல்வெட்டித்துறையினாலே எல்லாருக்கும் தெரியும், வீரம் விதைக்கப்பட்ட மண்ணுன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பெரும்பாலும் ஈழத்து மக்கள் எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும் அந்த வரலாறுகள். ஓகே, என்னதுடா கவின் நீ வல்வெட்டித்துறையில நிக்கிறான்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே வந்து ஹாப்பி தைப்பொங்கல். எல்லாருமே பொங்கி முடிச்சு வீட்டில இருந்து பொங்கல் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. அந்த டைம் நீ ஏன்டா வல்வெட்டித்துறை போனீங்கன்னு கேட்டீங்கன்னா, வல்வெட்டித்துறையில ஒவ்வொரு வருஷமும் வந்து செம்ம வெகு விமர்சையா வந்து பட்ட திருவிழா நடைபெறும். பெரிய பெரிய பிரம்மாண்டமான பட்டங்கள், வித்தியாசமான பட்டங்கள் எல்லாம் உருவாக்கி அதெல்லாம் வந்து வானத்துல பறக்கப்பட்ட ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்கும். ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்டா இருக்கும். இப்போ வந்து அதை வந்து பார்க்கறதுக்கு தான் நானும் இந்த யூனிவர்சிட்டி படினாலும் போயிட்டு இருக்கிறோம். பாத்தீங்கன்னா தெரியும், ஜஃப்னா, பெட்டிகலோ, கெட்டன், ஹெண்டின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் இருக்கிற படியினர் எல்லாம் செட் ஆகி தான் இன்றைக்கு வந்து நாங்க அந்த பட்ட திருவிழாவுக்கு போயிட்டு இருக்கிறோம். இன்னும் நிறைய பொடியினர்கள் வந்து பின்னால வந்துட்டே இருக்கிறாங்க. சும்மா மழையில இருந்து நனைஞ்சு ஏழாத கட்டத்துல தான் வந்து சேர்ந்துருக்கிறோம். பாத்தீங்கன்னா தெரியும், ஃபுல் கொப்பல் குளிர குளிர வந்து சேர்ந்துருக்கிறோம். இப்போ போயிட்டு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது, என்னென்ன மாதிரி பட்டங்கள் எல்லாம் ஏத்துறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறதுக்கு நானும் இன்ட்ரெஸ்டா இருக்கேன், பாக்குறதுக்கு நீங்களும் ஆர்வமா இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. யாரும் நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, ஓகேவா? இனிதான் வந்து வேற வேற விதமான வித்தியாசமான நிகழ்வுகள்லாம் இருக்குது, உங்களுக்கு காட்ட போறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து எல்லா நிகழ்ச்சியையும் பார்த்துட்டு போயிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. தூரத்துல இருந்து வந்தாங்களெல்லாம் போய் சேரணுன்றதுக்காண்டி போயிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் வந்து வந்துட்டே இருக்கிறாங்க நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு. இது வந்து இப்போ ஒரு 6 மணி போல பட்டத்திருவிழா முடிஞ்சு அதுக்கு பிறகு ஒரு இசைக்குழு மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் நான் நின்றுண்டா உங்களுக்கு எல்லாம் காட்டுவேன். இல்லாத பட்டத்திருவிழாவோட வீடியோஸ் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சேரும். வல்வெட்டித்துறையே ஃபுல்லாக அலங்கரிச்சு சோடிச்சு பெரிய அந்த திருவிழா மாதிரி இருக்கு. ஊரே திருவிழா மாதிரி கொண்டாடுறாங்க இந்த நாளை. பாத்தீங்கன்னா தெரியும், சந்திக்கு சந்தி பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்கிறாங்க.
ரோட்டு சைட் ரெண்டு பக்கமுமே வந்து கடைகளாக தான் இருக்கு. சோளம் பொறி கடை, சிப்ஸ் கடைகள், ஐஸ்கிரீம் கடைகள்னு சொல்லி ஏதோ அந்த கோயில் திருவிழாவுக்கு வந்த மாதிரி தான் இருக்குது. ஸ்பான்சர்ஸ் அந்த ஆங்கர் மேகி இந்த சொல்லி ஸ்பான்சர்ஷிப் கொடிகளை எல்லாம் சுற்றி வரக்க விட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா சரி, சனத்தை என்ன சனம் உண்டு.
valvettithurai.
இங்கே வந்து தூரத்துல இருந்து வந்ததால கொஞ்சம் லேட் ஆகிட்டு 75 பட்டத்துக்கு மேலே வந்து ஏற்றி முடிச்சிட்டாங்களாம்.
இன்றைய பொழுதை இசை மலையால் இணைய வைக்க கூட நாம் தயாராகி கொண்டிருக்கின்றோம்.
அவ்வளோத்தையும் காட்டுறதுக்கு இயலாம போயிட்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்றுறதுக்கான பட்டங்களை எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கடற்கரையின் மேற்கு பகுதியிலே பிரத்யேகமாக அமைக்கப்பட்ட அந்த பெரிய மேடையிலே இன்றைய ராப் பொழுதை இசை மலையால் இணைய வைக்க இங்கே கலைஞர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள்.
பார்த்தீங்கன்னா தெரியும்.
எனவே இந்த பட்ட போட்டி ஆமா மாபெரும் வினோத விசித்திர valvettithurai சர்வதேச பட்ட போட்டி.
என்னடாப்பா வித்தியாசமான வித்தியாசமான பட்டமெல்லாம் இருக்கு. JBL இப்படி எங்கால பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் மாதிரி எல்லாம் இருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா தெரியும் டிராகன் மாதிரி எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ஆமா, அங்கே அந்த பார்வையாளர்கள் அந்த முழுக்கிலிருந்து விலகுவதாக இங்கே காற்று நன்றாக வருவது போன்று தெரிவிக்கின்றார்கள் பட்டம் கட்டிய வல்லுநர்கள். அங்கே ஒரு பட்டம் கையடக்க தொலைபேசி என்ற ஒரு பட்டம் அங்கே ஏற்றப்பட தயாராகி கொண்டிருக்கின்றது. எனவே மீதமாக உள்ள அந்த பார்வையாளர்களும் அவ்விடத்தை விட்டு விலகலூடாக இங்கே வாருங்கள். ஒரு பட்டம் காற்றிலே தனக்கு போதுமான காற்றை பெற்றுக்கொண்டு அந்த பட்டம் ஏறிக்கொண்டிருக்கின்றது. எனவே அவ்விடத்தை இன்னைக்கு பார்வையாளர் நிர்மாணிக்கப்பட்ட ஒரு பட்டம்
பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபோன் மாதிரியான ஒரு பட்டம் உண்டு. மெசேஞ்சர், டிக்டாக், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாம் சொல்லி இருக்குது.
காற்று சற்று சாதகமாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே இப்பொழுது அந்த பட்டம் விண்ணிலே
வேற லெவல்ல இருக்குது. கேஷுவலா நிக்குதுடாப்பா. அதுல செல்ஃபி கேமரா வேற டிசைன் பண்ணிருக்கிறாங்க.
பறக்க விடப்பட இருக்கின்றது.
பாத்தீங்கன்னா தெரியும்.
ஏனைய பட்டங்களும் தயார் நிலையில் அங்கே இருக்கின்றன. காற்று சற்று சாதகமாக அமைந்திருக்கின்றது.
இப்ப பாத்தீங்கன்னா JBL என்று சொல்லி ஒரு பட்டம் உண்டு.
நீங்கள் நிஜத்தில் பார்த்த சம்பவங்கள் இங்கே ஹெலிகாப்டர் மூலம் எடுத்து செல்லப்படும் ஆகாய திரையரங்கு பட்டம். ஹெலிகாப்டர் மூலம் எடுத்து செல்லப்படும் ஆகாய திரையரங்கு. இதன் சிறப்பம்சங்கள்: ஒரு திரையரங்கு இரு திரையரங்காக மாற்றப்பட்டு ஒவ்வொரு திரையரங்கிலும் தனித்தனி படம் வெளியிடப்படும். ஆம், இன்றைய சினிமா துறையில் படத்துடன் ஆவலுடன் இருப்பவர்களுக்கு உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் இரு திரையரங்காக மாறப்பட்டு ஒவ்வொரு திரையரங்கிலும் தனித்தனி படம் வெளியிடப்படும் காட்சி எனும் சொன்ன வேளையில் இதுவரை இல்லாத ஒரு தொழில்நுட்பமாக உச்சியிலிருந்து இரு பட்டமாக மாற்றி ஒரு உச்சி மூலமே பட்டம் வானில் பறக்கும். இதுவரை இல்லாத தொழில்நுட்பமாக ஒரு உச்சியில் இருந்து இரு பட்டமாக மாற்றி ஒரு உச்சி மூலமே பட்டம் வானில் பறக்கும். இதுவரை இல்லாத ஒரு தொழில்நுட்பத்தை மாற்றிய பின் அதனை மீண்டும் பழைய நிலைக்கு வர வைக்கவில்லை. ஆனால் இந்த பட்டத்தில் எவ்வாறு ஏறியதோ அதுபோல் மாற்றி காட்டப்படும். பின் மக்களுக்காக பழையபடி மாற்றி அமைக்கப்படும்.
எங்கே உங்கள் கரகோஷம் சிறப்பாக.
ஹெலிகாப்டர் மூலம் திரையரங்கு ஆகாயத்தில் அங்கே பாருங்கள், இரு திரைப்படங்கள் வெளியிடப்படுகின்றன. அதன் பின்னர் இரு பட்டமாக மாற்றி ஒரு முச்சிக்கு மாற்றப்பட்டிருக்கின்றது.
நம்மளோட தளபதியோட போட்டோ இருக்குது, பாத்தீங்கன்னா தெரியும்.
அந்த திரையரங்கு உங்கள் சினிமா திரையரங்கு இப்பொழுது திரைப்படம் மூலம் அங்கே பாருங்கள், இரண்டு கருப்பொருட்கள் உங்கள் திவதியும் அங்கே காணப்படுகிறார். ஆம், அந்த திரையரங்கு அங்கே ஜனாதிபதி உட்பட அங்கே திரையரங்கில் திரையிடப்படும் காட்சிகள் இங்கே பிரவாகிக்கின்றன.
வாவ், செம செம செம. வாவ்,
உம்மால் முடியும் வல்வெட்டித்துறை பட்ட கலைஞர்களாம் நீரில் விழுந்து அந்த பட்டத்தை பிடித்திருக்கின்றார் அந்த கலைஞர். அந்த பட்ட கலைஞர் பட்டத்தை ஏற்றும் பொழுது நீரில் விழுந்திருக்கின்றார். ஆம், ஒரு நூலு ஒரு திருவரங்கு, ஒரு திரையரங்கு இரு திரையரங்காக மாறி இரு திரைப்படங்கள் அங்கே திரையிடப்பட்டிருக்கின்றன. ஒரு சினிமா, ஒரு அரசியல் திரைப்படம். அங்கு பாருங்கள், அங்கு திரையிடப்படுகிறது. உங்கள் திரையரங்கு பல்கனி டிக்கெட்டிலிருந்து கீழே தான் பார்த்தீர்கள். கொள்ளை உதயசாமி ஊழியர் உல்லாச கடற்கரையிலிருந்து திரையரங்கு கொள்ளையின் காற்றாடி அரு வானத்தில் திரையரங்காய் திரையிடும் திரையரங்கு அங்கே வீற்றிருக்கின்றார்.
இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்ற போட்ட மாதிரி ஏதோ போட்டிருக்கு. தாய்மையான தூய்மையான.
இந்த திரையில் இங்கே அந்த கருப்பொருளும் வெளிக்கொணரப்பட்டிருக்கின்றது.
பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்காவோட பிரசிடென்ட் போட்டோவும் இருக்குது. பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை வந்து உலக ரீதியா வந்து சர்வதேசம் ரீதியா வந்து லைவ்ல போயிட்டு இருக்குது. பாத்தீங்கன்னா தெரியும்.
வானத்தில் பறக்கிறது பாருங்கள். ஒவ்வொரு கலைஞனும் நான் ஒவ்வொரு சிறப்பும் இங்கே வருகின்றது பாருங்கள். ஒரு நூறு பறக்கின்றது.
இது என்ன பட்டம் பாத்தீங்கன்னா சிலந்தி வலையில இருந்து சிலந்தி போயிருக்கு அங்கால. சிலந்தி வலையில இருந்து சிலந்தி அங்கால போயிருக்கு, பாத்தீங்கன்னா தெரியும்.
போத்தல் மாதிரி ஷேப்ல எல்லாம் ஒன்று பட்டம் பண்ணி ஏத்துறாங்க.
தன்னகத்தே காற்றின் மூலம் மின்னை உற்பத்தி செய்யும் காட்சியே இந்த மின் பிறப்பாக்கியின் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்கே பாருங்கள், வர்ண குமிழ்கள் இயங்குகின்றன. எமது காற்றின் சக்தியில் அங்கே மின் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. விஞ்ஞானத்தின் வளர்ச்சி மின் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. எப்போது முடியும் மின் பிறப்பாக்கியால் மட்டுமல்ல, காற்றின் வலுவில் இங்கே மின் பிறப்பாக்கி இயங்கி இங்கே மின் குமிழ் ஒளிர விடப்பட்டிருக்கின்றது. எமது வெள்ளை கலைஞரினால் பட்ட வல்லுநரால் காற்றாடியாய் மின் பிறப்பாக்கி வானில் பறக்கும் பொழுது மின்னை எவ்வாறு உற்பத்தி செய்கின்றது என்ற அரும் விஞ்ஞான தத்துவத்தை திறன் நுட்பம் ஆய்வு என்ற நுட்பத்தின் படியில் சென்று எமது கலைஞர்கள் இங்கே உருவாக்கி வல்வெட்டித்துறையின் சர்வதேச வினோத விசித்திர பட்ட போட்டி திருவிழாவின் பல நுணுக்கங்கள் பல திறன்கள் இங்கே வெளிக்கொண்டுவரப்படுகின்றன. விஞ்ஞான திறனை இங்கே கைவண்ணமாக நமது பார்வையாளருக்கும் உலகத்திற்கும் நமது ஆய்வூடகங்களிலும் விஞ்ஞான கூடங்களிலும் தயாரிக்கப்படும் ஒவ்வொரு பொருட்களையும் காற்றின் வலுவில் இயங்க வைக்கும் நமது வல்வெட்டித்துறையின் வினோத விசித்திர கலைஞர்களை உங்கள் கரக வண்ணாத்தி பூச்சி விசித்திரமாக பறக்கின்றது.
பாத்தீங்கன்னா தெரியும், அந்த கீழே சுத்துற அந்த விசிறியில இருந்து தான் வந்து அந்த லைட்டே பத்துது. உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும்.
அங்கே பாருங்கள், ஒரு பட்டாம்பூச்சி வண்ணாத்தி பூச்சி இன்று வல்லையின் வசந்த காற்றில் வல்வெட்டித்துறையின் உதய சூரியன் உல்லாச கடற்கரையில் வண்ணாத்தி பூச்சியாய் பறக்கின்றது. பாருங்கள், என்ன அழகு, என்ன பிரவாகம்.
இந்த பட்டங்கள் இங்கே ஏவப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
பாத்தீங்கன்னா தெரியும், ரெட் புல் போட்ட மாதிரி ஒரு பட்டம் ஏறுறதுக்கு ரெடியாக இருக்குது.
அடுத்ததாக
அங்க பாத்தீங்கன்னா ஒரு பட்டம் ஏறி நிக்குது, ஒரு ஆள் பட்டத்துல மேல நிக்கிற மாதிரி.
தேவையற்ற விடயங்களில் நேரத்தை செலவிட்ட மனிதர்கள் ஞானம் பெற்று தற்காலத்தில் தங்களது உயிர்களை பொருட்படுத்தாமல் அசாதாரண சகாச வித்தைகளை விரும்பி ஸ்கை டைவிங் செய்கின்றனர்.
அந்த பட்டம் வந்து இன்னொரு பட்டத்தோட கொழுவி மற்ற பட்டத்துக்கும் ஒரு விஷயம் உருவாக்கிட்டு
அதேபோல் தற்போது ஒரு சகாச வீரன் விமானத்திலிருந்து ஸ்கை டைவிங் செய்ய போகின்றான். நாம் செய்த காட்சியையே நீங்கள் கண்டீர்கள்.
போருக்காக ஒத்திகை பார்ப்பதற்கு கடல் மீது நகர்ந்த வண்ணம் இருக்கும் போது அதன் மீது நிலைநிறுத்தப்பட்டுள்ள ஒரு போர் விமானமானது பயிற்சி நடவடிக்கைக்காக வானில் தொடரும் எதிரிகளின் எதிர்பாராத ஏவுகணை தாக்கத்துக்கு உள்ளாகி அப்போர் விமானமானது சிதைக்கப்படாமல் வான்வழியில் போர் விமானங்களை தான் தாங்கிச் செல்வதற்காக பறக்கப்படும் ஓடுதளமாக உருவாக்கப்படும். ஆம், போர் விமான கப்பல் போர் விமானமாக மாறுகின்றது. அது மட்டுமல்ல, அது போர் களங்களையும் விமான களங்களையும் அங்கிருந்து விமானம் தாங்கி கப்பல்களில் இருந்து பறக்க விடுகின்றது. என்ன அற்புதமான காட்சி! தொலைக்காட்சி பெட்டி.
தொலைக்காட்சி பட்டின்றத பட்டம் வந்து ஏதோ சின்ன இஷ்யூ காரணமாக திரும்பி இறக்குறாங்க. ஏறல, மாறி வந்துட்டு நினைக்கிறேன், முச்சி மாறிட்டு போல திரும்பி இறக்கிட்டாங்க.
இந்த தொலைக்காட்சி பெட்டி இணைந்ததாக தொடர்ந்து உருமாறும் வண்ணத்து பூச்சி ஆகியவை ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றன. சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இன்றைய பட்டத் திருவிழா 100க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் தங்களது விசித்திரமான வித்தியாசமான காட்சிகளை பட்டங்களாக சித்தரித்து
இந்த பட்டர்ஃப்ளைட இது வந்து அந்த ரெக்கை வந்து விரிஞ்சது. அதுக்கு நல்லா கேப்சர் பண்ணிடலாம் போயிட்டு மலையால் ரெக்கை வந்து விரிஞ்சது.
ஒரு இங்கே
சமூக ஊடகங்களின் பயன்பாடு என்ற ஒரு டைட்டிலில் வாட்ஸ்அப், யூடியூப், ஃபேஸ்புக் சொல்லி கீழே ஒரு கிளாக் ஒன்று வச்சு செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த டைம் போக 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 வந்து அந்த இது வந்து பட்டம் பறந்துட்டு என்ன சொல்கிற வாட்ஸ்அப், யூடியூப், ஃபேஸ்புக் வந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்றதான ஒரு டைட்டிலில் தான் இது ஏறிட்டு இருக்குது.
காட்சி அங்கே எங்கள் வீட்டு தொலைக்காட்சி இயங்குவது மின்சாரத்தில். இங்கே எமது காற்றின் வலுவில் தொலைக்காட்சி இயங்குகின்றது. பறக்கின்றது தொலைக்காட்சி. முதலில் பறந்த தொலைக்காட்சி திரையிடுகிறது. ஆமையும் முயலும் திரைப்படம். குட்டி கதையானாலும் அங்கே திரையில் ஓடுகிறது. வர்ண திரையாக, கலர் திரையாக அங்கே ஓடுகிறது. அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு காட்டாடி எங்களுக்கு நேரத்தை எடுத்து இயம்புகின்றது. நாம் வாட்ஸ்அப், யூடியூப், பேஸ்புக் சமூக ஊடகத்தில் நேரம் தெரியவில்லையா உங்களை உணர்த்துகிறது. அது ஒரு விழிப்புணர்வு காட்ட.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஆட்டோ மாதிரி ஒரு பட்டம் ஒன்று பறக்குது ஆட்டோ டிசைன்ல.
போர் விமானப்படை. ஆம், பல விமானங்கள் இங்கே வானத்தில் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. போர் விமானம். ஆம், இன்னும் ஒரு விமானம் பறந்து வருகின்றது பாருங்கள்.
ஓ,
பல விமானங்கள் ஒரு நூலில் பறந்து பல போர் தாக்குதல்களை மிகவும் பிரமாண்டமாக நடத்தி கொண்டிருக்கின்றது. விமானம் பறக்குமோ அவ்வாறே பறந்து கொண்டிருக்கின்றது.
இந்த பட்டத்துல பாத்தீங்கன்னா லியோ ஒன்று அடிச்ச மாதிரி இருக்குது. ஓ, லியோ லியோ டை லியோன்னு போட்ட மாதிரி ஒரு பட்டம் உண்டு.
கரையிலும் நீரிலும் பார்த்த ஆமை இன்று வல்வையில் வானத்தில், அதுவும் பாருங்கள் இப்பொழுது வந்துவிட்டது அந்த தலை வெளியே. எவ்வளவு நுட்பமாக அந்த பறக்கும் ஆமையில் தலை வெளியில் வரும் வகையில் அந்த கலைஞர் அமைத்திருக்கிறார் என்பதை பாருங்கள். எவ்வளவு விசித்திரமாக, வினோதமாக, திறனாக பறக்கும் ஆமை. நீரிலும் நிலத்திலும் ஆமை வாழும். ஆனால் இங்கே வானத்தில் வாழும் ஆமை தலையை வெளியில் காட்டுகிறது பாருங்கள். வல்வையின் பட்ட கலைஞர்களின் விசித்திரம், வினோதம் சர்வதேச புகழ் பெற்றதாக இன்று மாறியிருப்பதற்கு காரணம் இவ்வாறான விசித்திரங்களும் வினோதங்களும் திறனும் வெளிக்கொண்டரப்படும் வல்வெட்டித்துறையின் கலைஞர்களின் பட்டக்கலை என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய விழாவினை அவர்களின் நிதி பங்களிப்பின் மூலம்
இனி வந்து பரிசு வழங்கும் நிகழ்வு இருக்கும்னு நினைக்கிறேன்.
EFT Nagarathinam Nelliyadi, Ilavarasi textiles Yazhpanam, Rajeswari Pudavaiyagam Yazhpanam, Arul Vinayagar traders Yazhpanam, Santhosh and new Mythili jewel house Yazhpanam, Ponnarasi Nagaimadam Yazhpanam, Ruby jewellery Yazhpanam, fashion house Yazhpanam, Sri
பரிசு எல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு ஒரு இசை கச்சேரி ஒன்று இருக்குது. விஜய் டிவி புகழ் Vignesh ஸ்ருதி எல்லாம் வந்து வந்திருக்கிறாங்க இந்த இசை நிகழ்ச்சிக்கு. நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பாத்தீங்கன்னா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் சனங்கள் தான் இருக்கிறாங்க. தலை மட்டும்தான் தெரியுது. வந்து பட்ட திருவிழா வந்து முடிஞ்ச சமயத்துல மக்கள் எல்லாம் போறாங்க.
Udupiddy, Arutpet புடவையகம் எல்இடி, சிதம்பர புத்தக சாலை எல்இடி, சுற்றுலா ஆபரண மாளிகை பருத்தித்துறை, Srirangam textiles LAD, Hari engineering Alva's.
இது முடிய வந்து ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்று இருக்குது. இனிமேல் தான் தெரியும் யாரு இந்த பட்டத்துல திருவிழாவில் வந்து இந்த பட்டம் முதலாம் இடம்ன்றதை வந்து நீ தான் அறிவிப்பாங்க. வந்து நாங்கள் அந்த பட்டம் ஏற்றின மைதானத்துக்குள்ள தான் நிற்கிறோம். என்ன மாதிரி பட்டங்கள் இருக்கு, எப்படி செஞ்சிருக்கிறாங்கன்றதை தான் கிட்ட போய் காட்ட போறோம் உங்களுக்கு. இதுதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த முயலும் ஆமையும்ன்ற கதையை வந்து பட்டமா செஞ்சிருப்பாங்க. அந்த டிவியில போற மாதிரி தொலைக்காட்சி பெட்டியில அந்த பட்டம் தான் இது.
பார்வையாளர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக எமது இந்த விழாவின்
அந்த பட்டத்தால் நாங்கள் நினைச்சோம் அங்கிருந்து பார்த்தோம் பொழுத்தின், இது பொழுத்தின் இல்லை, இந்த ஒயில் பேப்பர் என்று சொல்லுவாங்க. பட்டத்தாளில் செஞ்சதுதான் வந்து இந்த பட்டம் ஃபுல்லாகவே.
பட்டங்களை பறக்கவிட்ட பட்ட வல்லுநர்களே,
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பட்டம் ஏற்றுற மைதானத்துக்குள்ள தான் நிற்கிறோம்.
செயலாளர் அவர்களே,
அங்காலையெல்லாம் ஏற்றின பட்டங்கள் எல்லாம் சைடில் வச்சிருக்கிறாங்க. ஒரு சில பட்டங்கள் இன்னும் ஏறி தான் நிற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்லான பட்டங்கள் எல்லாம் இருக்குது.
வல்லை மண்ணின் மைந்தரும் துணையால் நகர விழாவும்
பட்டங்களை எல்லாம் பெரிய பெரிய பிரம்மாண்டமான பட்டங்கள் எல்லாம் இங்கால தான் வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் இங்க.
பிரதிநிதித்துவப்படுத்தி இலங்கைக்கான பிரதிநிதியாக இங்கே வருகை தந்திருக்கிற திரு ரத்தன் ஹர்ஷா அவர்களே,
இதான் அந்த யூடியூப், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்னு சொன்னது அந்த அந்த பட்டங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும். யமதர்மராஜா எரும மாட்டில் போகிற மாதிரி எல்லாம் மேக் பண்ணியிருக்கிறாங்க பட்டம்.
இங்கே மேடையில் அமராவிட்டாலும் இங்கே மக்களோடு மக்களாக இருக்கின்ற வல்லை போலீஸ் நிலைய போலீஸ் அதிகாரி அவர்களே,
பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றி வர சனங்கள்லாம் நின்று பார்க்குறாங்க.
பருத்தித்துறை பிரதேசத்துக்கான பிரதி போலீஸ் அத்தியட்சர் அவர்களே, இந்த கலைஞர்களின் நுட்பம் ஒவ்வொரு பட்டங்களையும் அவர்கள் நான் சொன்ன விஷயம் விடயம் நமது போர்க்காலில் ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு சில நமது கிராமத்து அன்றைய இளைஞர்களினால் ஆரம்பிக்கப்பட்ட வல்லை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையம்.